அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியல. அப்படியெல்லாம் போய் இறங்குறாங்களே, அதுக்கு எத்தனை முறை நீங்க போறீங்க? ராமேஸ்வரம் போறீங்க, தனுஷ்கோடி போறீங்க, கடலுக்கு பைனாக்குலர் வச்சு பார்க்குறாரு. மிக முக்கியமா அதானி கப்பல் ஏதாவது வருதா, அங்க ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்கிறதா, அல்லது அம்பானிக்கு ஏதாவது ஆபத்தாவது அங்க போய் பார்க்குறாரு. அது மிக முக்கியமா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்றைக்கு நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு வார்த்தை, 3700 கோடி தேசிய பேரிடர் நிதி உங்க சொந்த பணம் இல்லை. அதான் கேட்டார் உதயநிதி கேட்டது தப்பு இல்லை. அவங்க சொந்த பணம், யாருமே சொந்த பணம் போக முடியாது. ஆனா மக்கள் பணம் தேசிய பேரிடர் நிதின்னு வச்சிருக்கிறாங்க அரசியல் சட்டப்படி. அந்த தேசிய பேரிடர், இப்ப எது தேசிய பேரிடர் இவ்வளவு பேர் சொன்னா அதுக்கு இல்லாத நிதி வேற எதுக்கு? மாநிலங்களுடைய உரிமைகளை மதித்தாரா? நீங்க அரசியல் சட்டம், இந்த அரசியல் சட்டப்படிதானே பிரமாணம் எடுத்துக்கொண்டார்கள். ஊராளுமன்ற உறுப்பினர், பஞ்சாயத்து போர்டு உறுப்பினர் இருந்து பாராளுமன்ற வரையில், குடியரசுத் தலைவரிலிருந்து நம்ம அமைச்சர்கள் வரையில இதுதானே பிரமாணம் எடுத்தார்கள். இந்த பிரமாணப்படி அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவார். காப்பாற்றாரா? 2 முறை வந்த 10 ஆண்டு காலத்துல மோடி ஆட்சியுடைய சாதனை என்ன தெரியுங்களா? அட்டமிட்டு சில புத்தகங்களை நம்ம மழை காலத்துல அடுக்கி வச்சிருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் எடுத்து பார்த்தா அட்டை இருக்கும், உள்ள எல்லாம் கரையா அடிச்சிருக்கும். இப்பதான் பிஜேபி என்ற கரையான், மோடி ஆட்சி என்ற கரையான் அரசியல் சட்டத்தை அரித்தரித்து அட்டை இருக்கிறது, அதுல உள்ள சரக்கு இல்லை. அப்படிப்பட்ட கொடுமையை மாற்றி ஜனநாயகத்தை காப்பாற்ற, அரசியல் சட்டத்தை காப்பாற்ற, சமதர்மத்தை காப்பாற்ற, சமூக நீதியை காப்பாற்ற, எங்கள் சகோதரிகளுடைய மானத்தை உரிமையை காப்பாற்ற இருக்கிறோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அதெல்லாம் பிச்சை காசு. யாரு? நிர்மலா சீதாராமன். நீங்களும் கொடுக்க மாட்டீங்க, கஷ்டப்பட்டு கொடுப்பாங்க பிச்சை காசு அப்படின்னா யார் சொல்றது? பிச்சை எடுக்கிறதே தங்களுடைய தொழில்னு மனுரூபத்தில் எழுதி வச்சிருக்கிறவங்க சொல்றாங்க. அதுதான் மிக முக்கியம். பிச்சை காசு சரி, அந்த பிச்சை காசு சொல்லக்கூடாதுங்கிறதா எங்கள் முதலமைச்சர் சுயமரியாதை மண்ணை சார்ந்த எங்கள் முதலமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா? அதுக்கு பேர் என்ன தெரியுமா? அதிகாரி கூட அந்த நினைப்பு வரக்கூடாது. பணம் கொடுக்கும்போது தாய்மார்களுக்கு இந்த 1000 ரூபாய் கொடுக்கும்போது அதுக்கு பேர் வச்சார், ஒரு மகளிர் உரிமை தொகை. உரிமை எங்களுக்கு வந்து சலுகை இல்லை, உரிமை என்று சொன்ன ஒரே ஒரு ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவுக்கு. ஆகவே நீங்கள் நேரடியாக வருகின்ற 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று அதில் வரிசையாக பாருங்கள். நம்முடைய வேட்பாளர் இந்த பாருங்க பானை, இந்த பானை சாதாரணமாக போனால் எளிமையாக அடுக்கி வச்சிருப்பாங்க. இது ஒரு பாட்டாளிகளுடைய சின்னம். இதுதான் மிக முக்கியம். இந்த பானை தாங்க அடிப்படை. எவ்வளவு பெரிய நிலைக்கு போனாலும் கடைசியில் இது உள்ளதான் கையை வைக்கணும். அதுதான் மிக முக்கியம். இது கொதிச்சாதாங்க நமக்கு சரியா இருக்கு, மிக முக்கியமா. ஆகவே இந்த பானை இது எளிதா போராட்டம், இதுக்கு எவ்வளவு போராட்டம் ஐயா, மிக முக்கியமா. நாளைக்கு தேர்தல்னா இன்னைக்கு ராத்திரி சொல்லுவார் போல, மிக முக்கியம். அதே நேரத்தில் மற்றவர்களுக்கெல்லாம் கேட்காமலே கொண்டு போய் கொடுக்குறாங்க இவ்வளவு பெரிய அளவுக்கு. அதனாலதான் இன்றைக்கு ஓய்வு பெற்ற பெரிய அதிகாரிகள் சாயந்தரம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா விடுப்பு கொடுத்துருக்காங்க. தேர்தல் கமிஷன் நீங்க நியாயமா நடங்க அது சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு. எனவே இதை பாருங்க, உள்ள போன உடனே தாய்மார்கள் பெரியோர்கள் அங்கே ரவிக்குமார், துரை ரவிக்குமார், பால சின்னம் ஆறாவது இருக்கு. அதுல ஆறாவது வரப்போறது முதலாவது, அது ஒன்று சந்தேகமே இல்லை. அதுதான் பார்த்த உடனே இப்படி பார்த்த உடனே அந்த பொத்தானை பார்த்து நேரா தாய்மார்கள் பார்த்து பொத்தானை அழுத்துங்க. நல்லா அழுத்தமா இருக்கும், உடனே எடுத்துடாதீங்க. விளக்கு எரியுதான்னு பாருங்க. பச்சை விளக்கு எரிந்தால் அங்கே மட்டும் விளக்கெரியாது, உங்கள் வீட்டில் விளக்கெரியும், நாட்டில் விளக்கெரியும், வெளிச்சம் தெரியும், இருட்டு போகும். அந்த நாள் தான் தமிழ்நாட்டுக்கு 19ஆம் தேதி இந்தியாவை எண்ணி முடித்த பிற்பாடு டெல்லியிலே இந்தியாவை ஆளப்போகின்ற புதிய ஆட்சி, இந்தியா கூட்டணி ஆட்சி. உறுதி உறுதி, வெற்றி நமதே. நன்றி.